மட்டும் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இது அந்த நடு வயசுல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சார். வயதான நபர்கள் மேல் உங்களுக்கு என்ன சார் கோபம்லாம் கேட்காதீங்க. அவர்களுக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ்ன்னு சொல்றது போல் ஒரு லக்ஸரியான லைஃப் ஸ்டைலு, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகணுமா, இல்லை ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போகணுமா, இல்லைன்னா வந்து ஒரு நல்ல லக்ஸூரியஸான ஒரு இடத்தை நம்ம கட்டணுமா, இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதுக்கெல்லாம் பணம் வரும். ஏன்னா குரு லாபத்தில் வந்து அமர்கிறார். அதையும் தவிர வெற்றி ஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி கூட்டணி, வெற்றி ஸ்தானாதிபதி ஆட்சி. சார் செவ்வாய் அஷ்டமாதிபதி தானே சார் அப்படின்னு நீங்க சொன்னாலும் அவர் ரெண்டு பக்கத்துலையும் குரு பார்வையில் வந்து அமர்கிறார். அப்ப அந்த குருமங்கள யோகம், பயணத்தில் வெற்றி, ஒரு வீட்டை விற்று கடனை அடைத்து வேற ஒரு இடம் வீடு வாங்குவது, இது எல்லா விஷயத்திலுமே சூப்பர் டூப்பர். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இழந்தாலும் வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதும் நமக்கு பிளஸ் தான். குறிப்பா இந்த மீடியா சம்பந்தம், இந்த